இந்த வாரம் சரியாக விளையாடாததால் ஆதிரையையும் அரோராவையும் பிக் பாஸ் வந்து ஜெயிலுக்கு அனுப்பியிருக்கிறாரு. ஜெயிலுக்குன்னொன்னே நீங்கள் நம்ம சென்ட்ரல் ஜெயில் அந்த மாதிரி நினச்சிடாதீங்க, அது பிக் பாஸ் ஜெயிலு. அந்தளவுக்கு ஒன்றும் கஷ்டங்கள்லாம் ஒன்றும் கிடையாது. சும்மா போய் ஒரு ரூம் கூண்டுக்குள்ளே அடைஞ்சு தான் கிடக்கணும். அது இவங்க ஜெயிலுக்கு போனதுக்கு மெயின் முக்கிய காரணம் இவங்க தான், வேறு யாரும் கிடையாது. ஆதிரை வந்து எஃப்ஜே பின்னால் அலையாமல் இருந்தா அன்னைக்கு அலையாமல் நோண்டாமல் இருந்தால் இந்த அளவுக்கு வந்திருக்காது. அதே போல் நம்ம அரோராவும் துஷார் பின்னால் அலையாமல் இருந்தால் இந்த அளவுக்கு வந்திருக்காரு. ரெண்டு பேரும் ஜெயிலுக்கு போயிருக்க மாட்டாங்க. ஆனால் எவ்வளோ தான் ஜெயிலுக்கு போனாலும் எனக்கு முழு நம்பிக்கை இருக்குது, ஆதிரை இல்லைன்னா வாட்டர் மெலன் இவங்க ரெண்டு பேரும் தான் டைட்டில் அடிக்கிறாங்க. இதில் ஆதிரை அவ்வளோ கான்ஃபிடெண்ட்டாக இருக்கா, எல்லா இதுலேயும் வந்து பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு. ஆனால் ஒரு சில நெகட்டிவ் இருக்க தான் செய்யுது. இருந்தாலும் ஆதிரை டைட்டில் அடிக்கிறது உறுதி. எஃப்ஜே விட்டு வெளியே வந்தால் அவள் தான் டைட்டில் அடிப்பாள். எதனால் சொல்கிறேன்னா, கரெக்டாக நம்ம விஜய் சேதுபதி சாருக்கும் அவள் வந்து ஒரு வார்னிங் கொடுத்துருக்கா, அப்புறம் பாருக்கும் வார்னிங் கொடுத்துருக்கா. அது மட்டும் இல்லை, எல்லாருக்குமே எல்லாருக்குமே கான்ஃபிடென்ட்டாக நல்லா வார்னிங் கொடுத்து கரெக்டாக பேசிக்கிட்டு இருக்கா. அதனால் ஆதிரை வந்து டைட்டிலுக்கு தகுதியானவ தான்.